வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு எல்லாரும் வந்து பதவியேற்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா modiக்கு பெரும்பான்மையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து என்டிஏவோட ஒரு பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு பிரதமராக இருக்கார். அவர் ஒரு மைனாரிட்டி பிரதமர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பெரும்பான்மை இல்லை அப்படின்னு சொன்னாலே அது ஒரு மைனாரிட்டி அரசு அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவரோட உரை பேசும்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி murmu அவர்கள் பேசுகிறாங்க. பெரும்பான்மை பெற்று modi அவர்கள் இங்கே ஆட்சி அமைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். modiக்கு வெறும் இரநூத்தி நாற்பது சீட்டு தான் கிடச்சிருக்கு. மீதி எல்லாமே கூட்டணி கட்சிகளோட அந்த கூட்டணியில் தான் இன்றைக்கி ஆட்சி அமைச்சிருக்காரு அப்படிங்கிறதுல நம்ம எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிஞ்ச செய்தி. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து modi பெரும்பான்மை பெற்றுட்டார் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தான் நம்ம நாம் யார்கிட்ட கேட்க வேண்டியது இருக்குது, குடியரசுத் தலைவர் திரௌபதி murmu அவர்களை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால், modi செய்யக்கூடிய அந்த தகுதித்த வேலைக்கு எல்லாத்துக்குமே குடியரசுத் தலைவர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இங்கே modi வந்து ஜெயித்த உடனே தன்னுடைய பிஜேபி கட்சியினரால் என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கப்படணும். நான் வந்து நாடாளுமன்றத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்படணும். அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணணும்னா அந்த என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும். ஆனால் அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எந்த தேர்வு முறையும் இல்லாமல் நேரடியாக போய் அவர் பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறமா அங்கே தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்த வேண்டியது இந்த குடியரசுத் தலைவர். ஆனால் அதையும் செய்யாமல் அப்படியே கடந்து போகக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த குடியரசுத் தலைவர் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து மக்களாட்சி நடக்குதா மன்னராட்சி நடக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக அங்கே குடியரசுத் தலைவர் வரும்போது அந்த செங்கோலை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே மக்களாட்சி நடக்கலை, மன்னராட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. மன்னர் modi, மக்கள் வந்து எல்லாரும் அடிமைகள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா, அதற்கு எதிராக தான் இந்தியா கூட்டணியை சேர்ந்த ராகுல் காந்தி உள்ளிட்ட எல்லாருமே இங்கே சட்ட புத்தகத்தை கொண்டு போய் கையில் வச்சுக்கிட்டு பதவியேற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக முற்றிலும் முழுவதுமாக இங்கே என்ன பண்ணப்பட்டிருக்கு, இங்கே மன்னராட்சிக்கான செயல் திட்டங்கள் தான் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து தான் இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களும் அங்கே சட்டத்தை முன்வைத்து ஆட்சி நடத்த வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது, அதே மாதிரி இந்த மைக் ஆஃப் பண்ணக்கூடிய வேலையை வந்து இந்த பிஜேபியை சேர்ந்த அந்த ஓம் பிர்லா அப்படிங்கிற நபர் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது இங்கே பாசிச ஆட்சி வந்து பயங்கரவாதி ஆட்சியாக இங்கே மாறி இங்கே மக்களை என்னென்ன துன்பத்துக்கு ஆளாக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்னும் திருந்தாத ஒரு ஆட்சியாக தான் இந்த modi ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால மக்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், இவங்களுக்கு இன்னும் சில காலங்களில் என்ன பாடம் புகட்ட முடியுமோ அதை நம்ம செய்யணும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.